ஹாய் டியர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வாங்க பிரியாணி எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். பீஃப் பிரியாணி தான் என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ப கடிக்கனமான ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டேன். பாத்திரத்தை எடுத்து அதில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிட்டேன். நாலு ஸ்பூன் ஆயில் ஊற்றுனதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு வந்து அன்னாசி பூ, அப்புறம் ஒரு ஆறு ஏலக்காய், ஒரு ஆறு கிராம்பு, அப்புறம் ஒரு சின்ன துண்டு பட்டை, அப்புறம் கொஞ்சோண்டு ஜாதிக்காய். ஜாதிக்காய் நிறைய யூஸ் பண்ண வேண்டாம், கொஞ்சமாக யூஸ் பண்ணால் போதும். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு நாலு வெங்காயத்தை நல்லாவே ஸ்லைஸாக வெட்டி வச்சுருந்தேன். அதையும் நல்லாவே வதக்கினேன். அது வந்து கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அந்த இது வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு நாலு பச்சை மிளகாவையும் அது கூட சேர்த்து நம்ம வதக்கணும். அதுக்கப்புறம் ஒரு மூணு தக்காளி வெட்டி வச்சுருந்தேன். அதையும் அது கூடவே சேர்த்து நல்லாவே வதக்க ஆரம்பிச்சிட்டேன். அது வந்து நல்லாவே வதங்கணும். வதங்க வதங்க தான் நம்மளுக்கு அது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். வதங்கினதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லி இலை போட்டுக்கிட்டேன். கொத்தமல்லி இலை அப்புறம் புதினா ஒரு கைப்பிடி புதினாவும் போட்டு அதை வந்து நல்லாவே மிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் நான் அதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கிட்டேன். சால்ட்டு போட்டதுக்கு அப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, அதில் அதை வந்து கொஞ்சம் லைட்டாக வதக்க ஆரம்பித்தேன். வதக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் அது கூட வந்து கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு விழுது, அது வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டேன். மூணு டேபிள் ஸ்பூன் நான் முதலையே இஞ்சும் பூண்டும் சேர்த்து அரைச்சி வச்சுக்கிட்டேன். அதனால அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு நம்மளுக்கு காரத்துக்கு தேவையான அளவு மசாலா எல்லாமே நம்ம அது கூட சேர்க்கணும். அதுக்காக நான் என்ன பண்ணேன்னா, வத்தல் தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டேன். அது வந்து காஷ்மீரி வத்தல் தூள் தான், அது நல்லா கலர் கொடுக்கும். அதனால் ரெண்டு ஸ்பூன் போட்டேன். அதுக்கப்புறம் மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டேன். அப்புறம் சீரகத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டேன். போட்டு நல்லாவே அதை வதக்க ஆரம்பிச்சிட்டேன். நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம வதக்குறோமோ அந்த அளவுக்கு பிரியாணியும் நல்லா டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். நான் வதக்குற நல்லாவே வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, அதில் இருந்து நல்லாவே ஒரு ஆயில் வந்து வெளியே வரும். அந்த ஆயில் வெளியே வந்தால் தான் நம்மளுக்கு வந்து அது வந்து நல்லா வதங்கிட்டு அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அதுக்கப்புறம் நான் வந்து தயிர் வச்சுருந்தேன். ஒரு நூறு எம்எல் தயிரையும் அது கூட சேர்த்து நல்லாவே வதக்க ஆரம்பிச்சிட்டேன். அது வந்து எப்படி இருக்குன்னா, நம்ம ஒரு சிக்கன் கிரேவியோ மட்டன் கிரேவியோ வைக்கும்போது நம்மளுக்கு அந்த கிரேவி மட்டும் தனியாக இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும். அதை பார்க்கும்போது அது அப்படியே சாப்பிட்டேன்னு போல தான் தோணும். ஏன்னா அந்தளவுக்கு அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே அதை வந்து நம்ம நல்லாவே வதக்கிட்டே இருக்கணும். வதக்கும்போது நல்லா எண்ணெய் வந்து நல்லாவே பிரிஞ்சு வரும். எண்ணெய் பெரிய பெரிய நம்மளுக்கு வீடு ஃபுல்லாகவே ஒரு வித மணமாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு அது அளவுக்கு இப்போது நம்ம ரைஸ் எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். நான் வந்து ரெண்டு கப் அரிசி எடுத்திருக்கேன். அந்த ரெண்டு கப்புக்கும் நான் நாலு கப் தண்ணி சேர்த்து அதை வந்து நல்லா கொதிக்க விடணும். அதுக்கு நான் ஏற்கனவே வந்து பீஃபை வந்து நல்லாவே அவிய வச்சுட்டேன் குக்கரில். பீஃப் அவிக்கிறதுக்கு நான் என்னெல்லாம் போட்டேன்னா, மஞ்சள் தூள், அப்புறம் கரம் மசாலா ஒரு ஸ்பூன், பீஃபுக்கு தேவையான அளவு மசாலா அதை போட்டு பீஃப் நல்லாவே அவிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம பிரியாணிக்கு தண்ணி சேர்க்கணும்ல, அதனால் பீஃப் நம்ம அவிச்சிருப்போம்ல, அதில் வந்து எனக்கு வந்து ஒரு கப் தண்ணி கிடச்சிச்சு. அதனால் நான் மூணு கப் தண்ணி அதை எடுத்துகிட்டு பீஃப் அவிச்ச தண்ணி ஒரு கப் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு பிரியாணி இலை இருக்குல்ல, அதான் நம்ம இடத்துல ரம்பா இலைன்னு சொல்லுவாங்க. அந்த இலையில ஒரு ரெண்டு இலையை நல்லாவே வெட்டி அது கூட போட்டுட்டேன். தண்ணியும் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம அவிய வச்சுருக்கோம்ல அந்த இறைச்சியையும் நம்ம அது கூட போட்டு அதுக்கு தேவையான பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு. ஏன்னா ஃபஸ்ட்டே நம்ம உப்பு போட்டிருப்போம் வெங்காயம் வதங்குறதுக்கு. பீஃப்லேயும் ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம். அதனால நம்ம வந்து அதை குடிச்சு பார்த்துட்டு அந்த பிரியாணிக்கு வந்து கரெக்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நம்ம உப்பு போடணும். ஏன்னா இந்த தண்ணியில் வந்து உப்பு லைட்டாக கொஞ்சம் கூட இருந்து இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு நம்ம அரிசி போடும்போது வந்து பிரியாணியில் வந்து உப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் ஒன்றுக்கு ரெண்டு நேரம் அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் அரை மணி நேரத்துக்கு பாஸ்மதி அரிசி வந்து நல்லாவே ஊற வச்சு வச்சுருந்தேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லாவே ஒரு கலர் லைட்டாக தான் மிக்ஸ் பண்ணுங்கள், ரொம்ப அதை சுட்டி மிக்ஸ் பண்ணாதீங்க. நான் நான்ஸ்டிக் தவான்னு சொன்னதுனால நம்ம வந்து நல்லாவே பார்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அப்படியே திறந்து வச்சுட்டேன். திறந்து வச்சு லைட்டாகவே கொஞ்சம் தீயை வந்து கொஞ்சம் மீடியத்தில் வச்சு அதை வந்து நல்லாவே கொதிக்க விட்டுட்டேன். அப்போ அரிசி வந்து முக்கால் பதத்தில் அவிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நான் என்ன செஞ்சேன்னா அப்படியே லைட்டாக சிம்மில் வச்சுட்டு அப்படியே மூடி வச்சுட்டேன். மூடி வச்சுட்டு திறந்து பார்த்தா அந்த மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, நம்மகிட்ட நெய் இருக்குது, நம்ம நெய்யும் ஃபஸ்ட்டு ஊற்றலை. அதனால் லாஸ்ட்டாக அந்த நெய்யை ஊற்றி அப்படியே ஒரு துணியை வச்சு அதை வந்து மூடி அப்படியே அந்த நம்ம மூடியை வந்து வச்சுட்டேன். கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் நம்ம அப்படியே வச்சிடணும். வச்சு முடிச்சதுக்கப்புறம் கரெக்டாக பத்து நிமிஷம் வச்சு அப்படியே தம் போட்டுருங்க, கரெக்டாக இருக்கும். அப்படியே போட்டு பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி தான் இருக்கும். பிரியாணி ரெடியாகவே ஆகிட்டு. அதுக்கப்புறம் நான் கொத்தமல்லி புதினா வெட்டி வச்சுருந்தேன், அதை மேலே அப்படியே தூவிட்டேன். வீட்டில் ஃபுல்லாகவே பிரியாணி வாசம் அவ்வளோ அப்படியே கம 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 கமன்னு இருந்துச்சு. எல்லோரும் நல்லாவே சாப்பிட்டோம். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. சரியா? செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள்.